இந்துக்களுக்கு எதிராக பேசுறவன பார்க்க போறீங்க என்ன? அவமானம், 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 ஆஹ் அவமானம், அவமானம், அவமானம். இந்துக்களுக்கு எதிராக பேசுறவன பார்க்க போறாரு தனபாலா ஐயா. நந்தி கொடி தனபாலா ஐயா போறாரு இந்துக்களுக்கு எதிராக பேசுறவன் பேச்ச கேட்க.
நம்மளே பேசுவான் நாளைக்கு, இஸ்லாத்தையும் பேசுவான்.
அவமானம், அவமானம் இந்துக்களுக்கு. அண்ணே, என்ன கோயிலுக்கு போறீங்க, பேச்ச கேட்க போறீங்களா? வெட்கம், வெட்கம், வெளியே வாங்க. விட மாட்டோம். கண்டாலும் கேவலப்படுத்துவோம், எங்க கண்டாலும் கேவலப்படுத்துவோம். இந்துக்களுக்கு விரோதமான பேச்சாளரை பார்க்க போறீங்க, அவரோட பேச்ச கேட்க போறீங்க. அவமானம், அவமானம், வெட்கமா இருக்கு, வெட்கமா இருக்கு. யாழ்ப்பாணம் வடமாகாணம் உலகத்திலேயே பணக்காரன் அதிகமா, உலக வாழும் தமிழர்கள் அதிகமான பணக்காரன் வாழ்றது தெல்லிப்பளையில. அந்த தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில படிச்ச பழைய மாணவர்கள் தான் உலகம் முழுக்க தமிழர்கள் பணக்கார தமிழர்களா இருக்கிறாங்க. அந்த தமிழர்களை அந்த தமிழர்கள் கேவலப்படுத்துற மாதிரி தான் இந்த நிகழ்வு இன்று நடக்கிறது.
මේ කට්ටිය ගන්න මේ පැත්තකට, මේ පැත්තකට. මේක වැඩේ කරන්න ඕන මේ පැත්තකට ගන්න. කරුණා කරලා ගන්න මේ පැත්තකට. මෙතන අවහිර කරන්න එපා මේ ගේට්ටුවට කරුණා කරලා ගන්න මේ පැත්තට. ගන්න කරුණා කරලා කිව්වා. ගන්න කරුණා කරලා කිව්වා.
இந்து மதத்தை தெளிவா பேசுறான். சரியில்லை தானே, அவன் ஜோக்கரா இருந்தா பரவாயில்ல, தமிழ்நாட்டுல ஹீரோ, முழு உலகத்துக்கு அவருக்கு ஹீரோ. விளங்குதா?
மலேசியால இருந்து வர எக்ஸ்பெல் பண்ணுங்க.
ஆ.
நாங்க சமூகத்தை ஒற்றுமையா காக்கணும். இஸ்லாமியர்களுக்கு நாங்க இருக்கணும், எங்களுக்கு நீங்க இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் இருப்பது பம்பலப்பிட்டிய புதிய கதிரேசன் மண்டபத்துக்கு முன்னால. இப்ப பாத்தீங்கன்னா சற்று நேரத்துல வந்து திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களுடைய சிறப்பு பட்டிமன்றம் இடம்பெற உள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி யாழ்ப்பாணத்துல, இருபத்தி ஏழாம் தேதி வவுனியாவுல, இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி கொழும்புல நடைபெற உள்ளது. எனவே இந்த ஆபாசமா இந்து மக்களையும் இந்து சைவ நெறிகளையும் அதே நேரத்துல வந்து கடமைகளை வந்து மிக அவதூறா பேசுறாரு, இழிவா பேசுறாரு அப்படின்ற வகையில வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பட்டிமன்றத்தை நடத்தக்கூடாது அப்படின்ற வகையில வந்து இந்து நலன் சார்ந்த அமைப்பினர் சிலர் வந்து இங்க வந்து ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்து அவருக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து ஏற்பாடு செய்திருக்காங்க. அது குறித்தான விடயத்தை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மிக முக்கியமா திண்டுக்கல் லியோனி இங்கிருந்து விரட்டப்படுவாரா, அவருடைய கூட்டம் நடைபெறுமா, இல்லைன்னா வந்து என்ன வகையில வந்து அவரை மன்னிப்பு கேட்கையாவது வைக்கணும் அப்படின்ற வகையில தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன மாதிரி நடக்கும் அப்படின்றத இந்த காணொலியில பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சர்வதேச இந்து மத குழு பீடாதிபதி ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார். இங்கு நடைபெறுகின்ற பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய இந்த நிகழ்வை இலங்கை வாழ் இந்துக்கள் அனைவரும், இந்து அமைப்புகள் சங்கங்கள் அனைவருமாக ஒன்றிணைந்து அதற்கு எதிர்ப்பு கண்டனம் தெரிவிக்கின்ற வகையிலே அவர்கள் இவ்வாறு இந்து சமயத்தையும் சமய கலாச்சார விழுமியங்களையும் கலாச்சார நிகழ்வுகளையும் கேலி கூத்தாக மேடைகளிலே பட்டிமன்றங்களிலே பேசி வருகின்றார். மாரியம்மனுடைய வழிபாட்டை இழிவாக பேசி வருகின்றவர். சமய மத வழிபாட்டு நிகழ்வுகளை எமது கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலே பேசுகின்ற பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி அவர்களை இலங்கை திருநாட்டில் வாழுகின்ற அனைத்து சங்கங்கள் அமைப்புகள் மூலமாக எமது கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலே இங்கே எல்லோரும் ஒன்று கூடியிருக்கிறோம். திண்டுக்கல் லியோனி அவர்கள் அழகான பேச்சாளர் என்பது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் காலப்போக்கிலே அவர் சமயங்களை வேறு மதங்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலும் இவ்வாறு இந்து மதத்தை கேலி செய்து பல்வேறு மேடைகளிலும் பல்வேறு வகையான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறு செய்கின்றவர் கூட தனது அறுபதாவது வயது சஷ்டியப்த பூர்த்தியை அவர்கள் இந்து ஆலயத்திலே சென்றுதான் அங்கே நடத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த திராவிட மாடல் என்கின்ற சாயத்தை பூசுவதற்காக இவ்வாறு பணத்திற்காக இவ்வாறான இந்த இழிவான பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் லியோனி அவர்களுடைய இந்த நிகழ்வை வன்மையாக நாம் கண்டிக்கிறோம். சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பிலும் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தின் சார்பிலும் நாம் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதனை வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
இலங்கை வாழ் மக்கள் என்ன அப்படி பிச்சைக்காரனாவா இருக்கிறோம்? இந்த லியோனிட பேச்ச கேட்டு அது ஊடாக அதை பார்க்க போறவன் காசை எடுத்து தெல்லிப்பளையில மகாஜன கல்லூரிய வழி நடத்துறதுக்கு அவ்வளவு கேவலமாவா தெல்லிப்பளையில வாழ்றவன் வாழ்றான். யாழ்ப்பாணம் வடமாகாணம் உலகத்திலேயே பணக்காரன் அதிகமா, உலக வாழும் தமிழர்கள் அதிகமான பணக்காரன் வாழ்றது தெல்லிப்பளையில. அந்த தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில படிச்ச பழைய மாணவர்கள் தான் உலகம் முழுக்க தமிழர்கள் பணக்கார தமிழர்களா இருக்கிறாங்க. அந்த தமிழர்களை அந்த தமிழர்கள கேவலப்படுத்துற மாதிரி தான் இந்த நிகழ்வு இன்று நடக்கிறது. இந்த நிகழ்வை பாக்குறதுக்கு நந்திகொடி தனபால ஐயா போறாரு. அது அது மட்டும் இல்ல, இந்த இந்த கேவலம் கட்ட இந்த லியோனிய இந்த லியோனிய இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்த ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன் மேல எங்களுக்கு கோபம் கிடையாது. ஆனா அந்த ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன் போன்ற அமைப்புகள், அந்த அமைப்புக்கு கொடுக்கிற அனுசரணை கொடுக்கிற, அட்வர்டைஸ் கொடுக்கிற அனைவருமே சிந்திக்க வேண்டிய காலம். அவங்க எல்லாருமே யோசிக்கணும். இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக குரல் எழுப்புற, இந்துக்களுக்கு இந்துக்கள் ஆ- இந்து ஆலயங்களை விமர்சிக்கிற, இந்து ஆலயங்கள்ல இருக்கிற விக்கிரங்களை விமர்சிக்கின்ற கேவலம் கட்ட லியோனி போன்ற பேச்சாளர்களை இலங்கைக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கு கொடுக்கிற மரியாதை, மதிப்பு, அதுக்கு கொடுக்கிற அனுசரணைகளை பத்தி சிந்திக்கணும். இதுதான் கடைசியா இருக்கணும். இதுக்கு பிறகு யாரும் வரக்கூடாது. நாங்க இதை முழுமையா எதிர்க்கிறோம். இப்படி எந்த ஒரு மதத்தையோ எந்த ஒரு மொழியையோ கேவலப்படுத்துறவன இந்த இலங்கை மண்ணை முதிக்க விடக்கூடாது. இதுதான் எங்களோட வேண்டுகோள். இந்த போராட்டம் நாங்க இது தொடர்ச்சியாக விடமாட்டோம். லியோனி ஐயா உள்ள கொண்டு போய் உட்கார வச்சு கொண்டாங்களா பரவாயில்ல, நீங்க ப்ரோக்ராம் எப்படி செய்றீங்கன்னு நாங்க பாப்போம். நாங்க சவாலா நிப்போம் உங்களுக்கு.
இந்துக்களுக்கு எதிராக பேசுறவனை பார்க்க போறீங்க. அவமானம், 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 அவமானம். இந்துக்களுக்கு எதிராக பேசினவன் பேச்ச கேட்க போறீங்க. அவமானம், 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 அவமானம். இந்துக்களுக்கு எதிரான பேச்சாளர் பேச்ச கேட்க போறீங்க.
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து போறாங்க பேச்ச கேட்க.
அவமானம், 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 அவமானம்.
ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து போறாங்க. இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசினவன பேசினவனுக்காக ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் கொடுத்து பார்க்க போனா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவன் இந்துங்கிற உணர்வு இருக்கிற மட்டும் யோசிச்சுக்கோங்க. ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் இவனெல்லாம் சும்மா கூட இவன் ஸ்பீச்செல்லாம் போயிட்டு நான் பார்க்க கூடாது.
இங்க இருக்கக்கூடிய பேனர் இலங்கையிலிருந்து இலங்கையில் இந்து சமூகம் விழித்துக்கொள் கண்டனம் தெரிவி, லியோனின் கேவல பேச்சு வேண்டாம் வேண்டாம், இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்தும் திண்டுக்கல் லியோனியை கண்டிப்போம், இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்தும் திண்டுக்கல் லியோனியை கண்டிப்போம் என்பதாக பல இங்கே பலகைகள் ஏந்தியவனும் இருக்கின்றார்கள். உங்களால் பார்க்கலாம். நிறைய இளைஞர்களும் அதே நேரத்துல குருமார்களும் பெரியவர்களும் இங்கே இருக்கின்றார்கள்.